Welcome to Sasi media. இன்னைக்கான இரவு நேர ஓட்டிங் முடிவுகளை தான் பார்க்க போகிறோம். இந்த ஓட்டிங் முடிவில் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. யாருடைய ஓட்டிங்கில் மாற்றம் வந்திருக்கு அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு இடத்துல திவ்யா தான் பதினாலு புள்ளி ரெண்டு தொண்ணூற்றி நாலாயிரத்தி ஜீரோ பதினஞ்சு ஓட்டுகள் வாங்கி ஃபஸ்ட்டு இடத்துல இருக்காங்க. ஆனால் அடுத்த வாட்டி ஓட்டிங்கில் வரும்பொழுது இவங்களுடைய ஓட்டுகள் இந்த இடத்துல இருக்க வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. கிச்சனில் நின்றுக்கிட்டு என்னென்ன பண்ணக்கூடாதோ அத்தனையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால இவங்களுக்கான அந்த ஓட்டுகள் இந்த வாரம் இன்னைக்கு எபிசோடு பார்க்குறவங்களுக்கே தெரிஞ்சு போயிடும். இவங்களுக்காக நம்ம ஓட்டு போட்டோம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு இவங்க வரப்போகிறாங்க. இவங்களை இண்டிவிஜுவலாக கேம் ப்ளே பண்ண சொன்னால் ஒரு குரூப்பாக ஆடிக்கிட்டு என்னமோ ஒயில் கார்டில் வந்துக்கிட்டு ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள்லாம் வந்து எபிசோடு பார்த்தோம், அவ்வளோ கேவலமாக இருந்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்களும் அதே கேவலத்தை பண்ணுறீங்க, இண்டிவிஜுவலாக விளையாடுங்கன்னு அவங்களுக்கு சொல்லிட்டு நீங்களும் குரூப்பாக சேர்ந்துக்கிட்டு என்னென்ன பண்ணக்கூடாதோ எல்லாத்தையும் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த பலிகடான்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு நல்ல உதாரணம் இவங்க தான். இவங்க அந்த ஒரு குரூப்பில் இருந்துக்கிட்டு எதுவும் பேச மாட்றாங்க, அவங்க பேச்சு கேட்டுட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பிஜேஎஸ் வச்சு இந்த வாரம் செஞ்சாருன்னு வச்சுக்கிங்களேன், அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த குரூப்பு குரூப்லாம் தூக்கி போட்டு ஓடிடுவாங்க அப்படிங்கிறது தான். என்ன கேட்டால் இது இப்படி ஒரு கேமே இவங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிறது தான். ஏன்னா அந்த எடுப்புடி வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்த இடத்துல இருக்கிறது பார்வதி. பார்வதியோட ஓட்டுகள் பதிமூணு புள்ளி ஜீரோ மூணு, எண்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி அறுபத்தொம்பது ஓட்டுகள் வாங்கி ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. பார்வதியை பற்றி என்னத்தை சொல்ல முடியும் நம்ம? இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்க வழக்கமாக ஓவராக ஆடுவாங்க. இப்போ ஒரு அஞ்சு பேர் கூட இருக்காங்க. இப்போ அந்த அஞ்சு பேரை வச்சுக்கிட்டு தன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னை கேட்டால் பார்வதி இப்படி பண்ணுறதுல யாருக்குமே ஆச்சரியம் இருக்காது. ஏன்னா அவங்க இதை விட கேவலமாக நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் இதுவும் ஒன்று அப்படின்றது ஆயிடுச்சு. சரி, இவங்களுக்கும் திவ்யாவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பதாயிரம் ஓட்டுகள், பத்தாயிரம் ஓட்டுகள் கிடையாது, ஒன்பதாயிரம் ஓட்டுகள் டிஃப்ரெண்ட் வருது. இவங்க திவ்யாவை முந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா திவ்யாவை முந்தி போகிறதுக்கு இந்த பத்தாயிரம் ஓட்டுகள் எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் இல்லை. இதுவே அவங்க இருக்கிறது வந்து ரெண்டாவது பொசிஷனே கொஞ்சம் ஓவர் தான். ஏன்னா போன வாரம் இந்த கண்ணில் அடிப்பட்ட அந்த இதுவா இல்லை பிஆர் உருட்டான்னு தெரியல. ஏன்னா அவங்களே ஒத்துக்கிட்டாங்க பிஆர் இருக்குது, காஸ்டியூம் டிசைனர் வந்து கோட் வேர்ட் மேலமா ட்ரெஸ் அனுப்புனாங்கன்னு சொன்னாங்கல்ல, அந்த அளவுக்கு வச்சவங்க பிஆர் டீம் வைக்காமலாம் இருப்பாங்க. எஃப்சிஏ கூட ஒரு இடத்துல சொன்னான், இந்த மாதிரி நீ உன் பிஆர் டீம் ரொம்ப பவர்ஃபுல்லா அப்படின்னு சொல்லிலாம் கேட்டுக்கிட்டு இருந்தான். அது இல்லாமல் இன்னைக்கு போட்டு கலாய்ச்சி விட்டான் ஆண்டி அப்படின்னு, விடலை பையன்னு சொல்ல அவன் பிடிச்சி ஆண்டின்னு கலாய்ச்சி விட்டான். என்ன கேட்டால் பார்வதி எனக்கு பிடிச்சிச்சு, நான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். அந்த பார்வதி தனியாக இருந்தாங்க, தனியாக எல்லாரையும் எதிர்த்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பிடிச்சது தவிர இப்போ அப்படி கிடையாது அப்படிங்கிறது தான். அதனால ஒன்றும் கிடையாது, அவங்களுடைய பேரை அவங்களே கெடுத்துக்கிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது தான். அடுத்த இடத்துல இருக்கிறது விக்ரம் பத்து புள்ளி முப்பத்தேழு, அறுபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது ஓட்டுகள் வாங்கி மூணாவது இடத்துல இருக்காரு. இவங்களுக்கும் பார்வதிக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் வந்துருச்சு. காலையில அது ஒரு பத்தாயிரம் ஓட்டுக்குள்ள இருந்தது, இப்போ அறுபத்தெட்டு, எழுபத்தெட்டு, எண்பத்தெட்டு, கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஓட்டுகள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆகுது. ஓட்டுகள் இவருக்கு விழலை அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஆனால் இவர் நல்லா தான் கேம் ப்ளே பண்ணுறாரு ஓரளவுக்கு. இந்த டீமை வச்சுக்கிட்டு ஒழுங்காக நல்லா ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காரு. பட் அந்த டீமில் இருக்கவங்களாம் உப்புக்கு சப்பானி மாதிரி அந்த கமருதீன் பிரஜன்லாம் நின்றுக்கிட்டு அவங்க டீமை விட்டுட்டு சாம்பார் இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும்போது என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. இவர் தன்னுடைய வேலையை நல்லா பண்றாரு. இப்போ நேற்று நெட்டில் நேற்று நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா நான் நைட்டில் உட்காந்து குரூப் மீட்டிங் போட்டு இது இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இப்போ க இவர் பிரஜனை பொறுத்த வரைக்கும் எதுக்காக அங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு கேப்டனாக ஆகணும், அதிகாரத்தை கையில் எடுக்கணும், அதுக்காக மட்டுமே இருக்காரு. ஒரு இண்டிவிஜுவல் கேம் ப்ளே பண்ணுறோம், நம்ம பேரை நம்மளை காப்பாற்றிக்குவோம், நம்ம ஒரு ஆக்டராக இருக்கோம், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. விக்ரம் பண்ணுறது கூட அவர் பண்ண மாட்டாரு. ஒரு ஆக்டிங் ஸ்கில் எல்லாம் கொண்டாந்து இவர் காட்ட மாட்டாரு. இவரும் வந்து ஒயில் கார்டில் வந்துக்கிட்டு ஏதோ கதை விடுறாரு. வெளியில பேப்பர் ரவுடின்னு பேர் வாங்கினது தான் மிச்சமே தவிர, இந்த ஒரு வட்டம் போட்டுக்கிறாரு, அந்த வட்டத்தை தாண்டி நீயும் வரக்கூடாது நானும் வரமாட்டேன் அப்படின்ட்டு அந்த ரெண்டு கண்மணிகள் இருக்காங்களே, ரெண்டு கண்கள், அந்த ரெண்டு கண்களை விட்டு நவுறார மட்டும் பாருங்களேன். விஜேஎஸ் போன வாரமே கே கேட்டார்ல, இந்த ஆளை வந்து கேம் ஆட சொன்னா பொண்டாட்டி சப்போர்ட் பண்ணிட்டு உட்காந்துருக்கான்னு சொல்லிட்டாரு. இதுக்கு மேல என்ன அவமானம் உனக்கு தேவை? ஒரு கேம் அழகா விளையாடலாம். அந்த சாண்ட்ராவது ஏதோ போய் கேம் விளையாடுறாங்க. அவ அது அதுக்கு தான் இன்னைக்கு இன்னைக்கு செம்ம இது இருக்கு. அவங்க அவங்க அவங்களுடைய பாயிண்ட் வரும்போது சொல்றேன், மிரட்டி விட்டுட்டாங்க. ஓடி பயந்து ஓடி போய் செமையா இருந்தது பார்க்க. சரி, அடுத்த இடத்துல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சபரி எட்டு புள்ளி ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி பன்னெண்டு ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. ஸோ இவருடைய ஓட்டுகள் பார்த்தீங்கன்னா வந்ததை விட இப்போ ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. முதல்ல ரெண்டாவது பொசிஷன் அந்த இடத்துக்கு போக வேண்டியவர், ஓட்டுகள் இல்லை அப்படின்னா எவனும் இவர்கிட்ட வந்து பிஆர் ரூட் அப்படி இப்படின்ட்டுருவாங்க. இப்போ இவருக்கு ஓட்டு மட்டும் இப்போ இருந்ததுன்னு வச்சுக்கிங்களேன், ஒரு ரெண்டாவது இடத்துல இவர் இருந்தாருன்னா உடனே பிஆர் ரூட்டு தான், வேற ஒன்றும் இல்லைம்பானுங்க சபரி. நல்ல வேளை நாலாவது இடத்துலயே அஞ்சாவது இடத்துலயே இருக்கிற தலைவர். இன்னைக்கு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம், பார்த்தீங்களான்னு தெரியல. அதை அதில் அழகா தோல் உரிச்சு காமிச்சிருப்பாரு. அந்த பார்வதினா யாரு, சாண்ட்ரானா யாரு, பிரஜன்னா யாரு அப்படிங்கிறத ரொம்ப அழகா தோல் உரிச்சு அழகா காட்டியிருந்தாங்க. அவங்களுடைய புரிதல் எஃப்ஜேவுக்கும் சபரிக்கும் இந்த ஒயில் கார்டு மேல உள்ள அந்த புரிதல், பார்வதி மேல உள்ள அந்த புரிதல் சூப்பரா இருக்கு. இது வீட்டுல உள்ள எல்லாருக்கும் அப்படியே இருந்ததுன்னா கண்டிப்பா அவங்கள அடிச்சு விரட்டி விட்டுருவாங்க. அந்த விஷயத்தை தான் வந்து இன்னைக்கு அந்த இவங்க எடுத்துட்டு கானா வினோத்லாம் எடுத்துட்டாப்ல, தெரிஞ்சு போச்சு. கானா வினோத்தா இருக்கட்டும், எஃப்ஜேவா இருக்கட்டும், ரம்யா, இப்ப ஆல்ரெடி சும்மா இருந்த டீமை இவனுங்க உசுப்பேத்தி விட்டானுங்க. ஓரமா இவனுங்கெல்லாம் போய் உக்காந்துக்கிட்டு இவனுங்க பக்கம் போகக்கூடாது அப்படின்னு நினைச்சாங்க. சாண்ட்ரா பிரஜன் பக்கம் இவங்க ஓவரா பண்ணி பண்ணி அவனுங்க என்ன பண்ணிட்டானுங்க, இனி விடக்கூடாது அப்படின்னு எடுத்துட்டானுங்க. இதுக்கப்புறமேட்டு விஜேஎஸ் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது இந்த வாரம் வந்து அவங்களுக்கு கண்டிக்கலன்னா, சாண்ட்ரா பிரச்சனை கண்டிக்கலன்னு வச்சுக்கிங்களேன் பார்வதிய, அடுத்த வாரம் இவனுங்க பக்காவா ஏறிடுவானுங்க. எனக்கு கண்டுபிடிச்சிட்டானுங்க இவங்க இவ்வளோ குரூப்பிசம் பண்றாங்க. ச சுபிக்ஷா அப்படியே பார்த்துருச்சு. இவங்க நாமினேஷன் டிஸ்கஸ் பண்றதை அங்கேயே நிக்க வச்சு கேள்வி கேட்குது.
இது வந்து குறும்படம் இருக்கு, நான் சனிக்கிழமை உங்களுக்கு போடுறேன். எத்தனை குறும்படம் இந்த வாரம் வரப்போகுது அப்படிங்கிறத வந்து நான் ஒரு ரெடி பண்ணி தான் வச்சிருக்கேன் ஸ்கிரிப்ட். ஏன்னா இந்த வாரம் உள்ளது எல்லாத்தையுமே நோட் பண்ணி வச்சிருக்கேன். அதை போடுவோம், சனிக்கிழமை போடுவோம். இதுல வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, சுபிக்ஷா எல்லாத்தையும் நோட் பண்ணிடுச்சு. இப்ப விஜேஎஸ் வந்து கேள்வி கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க ஒரு குரூப்பா திரும்ப உள்ள வந்துட்டானுன்னு வச்சுக்கோங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது அவரால். ஸோ அது கூடி சீக்கிரம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். எனக்கு அது தேவை தான். ஏன்னா இவர் மூணு வாரமா ஆகுதுங்க போட்டு அவங்க என்ன நாமினேஷன் டிஸ்கஸ் பண்றாங்க, என்னத்தை பண்ணல, என்னென்ன கேவலம் பண்ணுமோ அத்தனையும் பண்றாங்க. அவர் பாட்டு கண்ணை மூடிட்டு வந்து எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி போயிட்டு வந்துகிட்டு இருக்காரு. இந்த பக்கத்துல தப்பு பண்ணா மட்டும் அது தப்பு, இது தப்பு, ஏன் நின்ன, ஏன் உக்காந்த, ஏன் கை கட்டுற, இப்படி எல்லாம் கேள்வி கேட்கிறாருல்ல. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா கெமி. கெமியோடைய ஓட்டு வந்து ஏழு புள்ளி ஒன்பது, நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. கெமி என்ன சொல்றது, இந்த வாரத்துல கொஞ்சம் அப்படியே வெளியில வராங்க. இன்னைக்கு எபிசோடு பார்க்கணும். லைவ்ல இவங்களை பத்தி நம்ம சொல்லவே கூடாது. ஏன்னா லைவ்ல கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல வராங்க, அதெல்லாம் காட்டுறது கிடையாது. ஆனா ஒன் ஹவர் எபிசோட்ல இவங்களை காட்டுறாங்களான்றதை மட்டும் தான் பார்க்கணும். ஒன் ஹவர் எபிசோட்ல காட்டினாங்கன்னா ஓகே தான் அப்படிங்கிறது. இன்னைக்கு என்னென்ன பஞ்சாயத்து வச்சிருக்காங்க, நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு ஓட்டுங்கிறது கொஞ்சம் ஓகே தான். கெமி வந்து நிறைய ரியாலிட்டி ஷோ கலந்துருக்காங்க, நமக்கு தெரியாது கெமியை பத்தி. இந்த சேனல் இல்லாம வேற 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 சில சேனல்கள் எல்லாம் வந்திருக்காங்க. நான் இப்ப இடையில தான் யூடியூப்ல பார்த்தேன். இந்த டாஸ்கெல்லாம் பண்ணுவாங்கல்ல, அந்த இதுல உழுவுறது, ஓடி போய் குளத்துல குதிச்சு அந்த மாதிரி நிறைய பண்ணுவாங்கல்ல, அது பேர் எனக்கு சொல்ல டக்குன்னு வாயில வரல, மறந்து போச்சு. அந்த மாதிரியான ரியாலிட்டி ஷோ அதெல்லாம் அவங்க வந்து சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. நான் நேற்று தான் பார்த்தேன். ஒருவேளை அங்க இருக்கிறவங்க அந்த மாதிரியான ஆடியன்ஸ் இவங்களை ரசிக்கிறாங்களோ என்னவோ தெரியல, பார்க்கலாம். அவங்கள இவங்களை வச்சிருக்கிறதுக்கு காரணம் இல்லாமலா பி பிபி டீம் வச்சிருப்பாங்க. அடுத்தது வந்து அரோரா ஏழு புள்ளி ஏழு பர்சன்டேஜ் தான், நாற்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ஓட்டுகள். இவங்களுக்கும் கெமிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு ஓட்டு கூட இல்லை. அவங்க தொள்ளாயிரம், இவங்க முந்நூறு, நாற்பத்தி ஆறாயிரத்துல. இவங்க இன்னைக்கு எபிசோடுல இவங்களுடைய ஓட்டுகள்ல மாற்றம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அரோராவுக்கு, கெமிக்குமே. ஆனா இவங்களுக்கு கெமிக்கு மேல இருக்கிற சபரிக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ஓட்டு டிஃப்ரெண்ட் இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் இன்னைக்கு தொட முடியாது, சொல்ல முடியாது. நாளைக்கு நிறைய உருட்டுகள் நடக்கும் மக்களே, என்னென்ன நடக்கும்னே தெரியாது, எவன் அவன் முன்னாடி வருவான்னு தெரியாது. அப்படியே ஓட்டிங்க அள்ளி தெளிப்பாங்க பாருங்க நாளைக்கு மட்டும். யா அந்த வீக்கெண்டில் இவங்களுக்கு எப்படி வீரம் வந்து ஓட்டு போடுறாங்கன்னு தெரில. நாளைக்கு ஆகட்டும், நாளைக்கு சனிக்கிழமை காலையிலையும் ஒரு ஓட்டிங் இது கொடுக்கணும், நம்ம பார்க்கணும். ஏன்னா முதல்லலாம் சனிக்கிழமை, போன வருஷம்லாம் சனிக்கிழமை நான் காலையிலையும் கொடுப்பேன் நான். ஏன்னா அப்போதான் தெரியும் யாருடைய ஓட்டுகள் மாறி இருக்கு அப்படின்னு. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா போன வாரம் ஒரு ட்விஸ்ட் ஒன்று நடந்தது. திவாகர் வந்து சனிக்கிழமை என்னாச்சுன்னா அவருடைய ஓட்டிங் வந்து அப்படியே கீழே இறங்கி வந்து கடைசி இடத்துக்கு வந்தது. ஆனா நம்ம திவாகருக்கு முதல்ல பாத்தீங்கன்னா ஓட்டிங் இருந்தது ஃபர்ஸ்ட் வீக்கோட தொடக்கத்துல. ஆனா கடைசி நாள் போறப்ப என்னாச்சு அப்படின்னா கீழே இறக்குறாங்க. அப்படின்னா இது எல்லாத்துக்கும் தொடர்புடையதுன்னு அர்த்தம். அப்ப அவங்க எடுத்த முடிவுக்கு இங்க உள்ளவங்களும் வந்து கட்டுப்படுறாங்க. அதான் அந்த வீக்கு சனிக்கிழமை பாத்தீங்கன்னா கடைசி இடத்துக்கு அவர் வராரு அப்படின்னா மறைமுகமா என்ன சொல்றாங்க, திவாகருக்கு ஓட்டு இல்லை தூக்க போறோம்னு சொல்றாங்க. ஆனா திவாகருக்கு ஓட்டு இருந்தது நமக்கு தெரியும். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த இது அன்அபிஷியல் நம்ம சொல்ல தேவையில்லை, இதுவும் ஒரு அபிஷியல் தான் அப்படிங்கிறது. ஏன்னா அவங்க முடிவுக்கு இவங்களும் கட்டுப்படுற மாதிரி இல்லை இருக்குல்ல. அதனால பார்ப்போம், இந்த வாரம் சனிக்கிழமையும் காலையில ஏந்திரிச்சு ஓட்டிங்க கொடுக்கணும் நம்ம அப்படிங்கிறதா. அடுத்தது பார்த்தீங்கன்னா கனி, இங்கதான் மாற்றம் வந்திருக்கு. இந்த இடத்துல ச சாண்ட்ரா இருந்தாங்க. சாண்ட்ரா இன்னைக்கு பண்ண வேலை கனி அடிச்சு ஓட விட்டாங்க தெரியுமா. காலையில ட்ரெஸ் எல்லாம் அந்த இது ஜாக்கெட்லாம் போடாம இருந்தாங்க. அந்த யூனிஃபார்ம் இருக்குல்ல மஞ்சள் கலர், அது போடாம வந்து எல்லா டீமும் ரெடியா இருக்காங்க. பிக் பாஸ் சொல்றாரு எல்லா டீமும் ரெடியாச்சு, கிச்சன் டீம் அதாவது சாம்பார் டீம் மட்டும் ரெடி ஆகலைன்னு உசுப்பேத்தி விடுறாரு. எல்லாம் போய் கேட்கறாங்க. அது ப்ரோமோல கூட போட்டிருந்தாங்க, போய் ஜாக்கெட்டை போடுங்கன்னா முடியாது முடியாதுன்னாங்க. கனி ஒரு இடத்துல பார்த்தாங்க சாண்ட்ரா போது, ஏன் ஜாக்கெட் போடாம இருக்கீங்க, போட்டு வாங்க அப்படின்னு. அதை போடுவோம் போடுவோம்னு ஒரு இடத்துல கடுப்பான கனி போட்டு வெளுத்து விட்டாங்க. இது சாண்ட்ராவால கனிக்கு முன்னாடி நின்று பேச தைரியம் இல்லை, பயந்து ஓடுறாங்க. அவங்க கேள்வி கேட்க கேட்க பயந்து ஓடி என்ன பண்ணிட்டாங்கன்னா போய் ஆள் கூப்பிட்டு வராங்க. அடியாள் யாருன்னு பாத்தீங்கன்னா பார்வதி, வியானா, திவ்யா போட்டு அவ்வாறு கனி வந்து ஓவரா பேசிக்கிட்டு இருக்கா, வாங்க வாங்க, அவ கிச்சன்ல போய் நிக்கிறா, கிச்சன்ல நம்ம சமைக்க கூடாதுன்னு சொன்னா வாங்க வாங்கன்னு ஆள் திரட்டிட்டு வரா. இந்த நாலு வந்து கத்தும் போது கனி பயப்படவே இல்லை. இப்ப பார்வதி தான் எப்படி பேசுவாங்கன்னு தெரியுமே, போட்டு விரட்டி விட்டாங்க. அப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன் சாண்ட்ரா ஒரு வெத்து வேத்து, அதாவது ஆள் இருந்தாதான் அவங்களுக்கு தைரியம் வரும் அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அப்ப வருகிற வாரங்கள்ல கனி இந்த உண்மையை, ஏன்னா சனி ஞாயிற்றுக்கிழமையே விஜிஎஸ் போன உடனே போய் பேசும்போது பயந்து தான் ஓடி இருப்பாங்க. எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. ஏன் இப்படி சொன்னீங்கன்னு கேட்கறதுக்கு ஏன் என்னால பேச முடியாது நான் போறேன்ட்டு பயந்து ஓடினாங்க. அதே போலதான் இன்னைக்கு பயந்து ஓடி இருக்காங்க. எபிசோட்ல பாப்பீங்க, அதை காட்டுவாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து இப்ப கனியோட ஓட்டுகள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி நாலு. அடுத்த இடத்துல சாண்ட்ரா இருக்காங்க. அவங்களுடைய ஓட்டுகள் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தாறு ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் ஓட்டுகள் டிஃப்ரெண்ட் மேல வருது. இவங்க ரெண்டு பேருக்குமே இந்த ஆயிரம் ஓட்டு அப்பையிலேருந்தே இருக்குது. ஏன்னா கனி வந்து கீழே இருந்தாங்கன்னா ஆயிரம் ஓட்டு டிஃப்ரெண்ட் இவங்களுக்கு வரும். அதே போல இவங்களுடைய ஓட்டுகள் இருந்தால் அவங்களுக்கும் வந்து ஆயிரம் ஓட்டு டிஃப்ரெண்ட் வருது. இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு இதுல மாற்றங்கள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதை தொடர்ந்து நம்ம பார்ப்போம். நாளை காலையில தெரிஞ்சு போயிரும் அப்படிங்கிறது தான். ஆனா சாண்ட்ரா வந்து இன்னைக்கு எபிசோடு பார்த்தும் ஓட்டு போட்டாங்கன்னா மனசாட்சி இல்லைன்னு தான் சொல்லணும் ஓட்டு போடுறவங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வியானா எட்டு புள்ளி எண்பத்தேழு பர்சன்டேஜ், முப்பத்தி எட்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு. இவங்களும் ஒரு அடியாள். இவங்களும் போய் கனியை எதுக்க போய் உத வாங்கி ஒடியாந்தது தான் மிச்சம். இவங்களுக்கும் சாண்ட்ராவுக்குமே வந்து இவங்க முப்பத்தெட்டு அவங்க நாற்பது அப்படின்னும் போதே அவங்களுக்கும் இவங்களுக்கும் வந்து ஒரு ரெண்டாயிரம் ஓட்டு டிஃப்ரெண்ட் வந்திருக்கு. அதை தொட போறது இல்லை. என்னை கேட்டால் அடுத்த வாரத்தில் இவங்களை தூக்கிடுவாங்க அப்படிங்கிறது தான். இவங்க போகிற போக பார்த்தா ஓட்டுகள் ரொம்ப கம்மியாயிடுச்சு. வந்தப்போ ஃபயர்லாம் நான்லாம் ஃபயர் விட்டுக்கிட்டு இருந்தேன் முத வாரம்லாம் கேள்வி கேட்கும்போது. அப்போ உட்காந்தது தான், அதோட முடிஞ்சு போச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரஜன் இருக்காரு அஞ்சு புள்ளி அறுபத்தி ஏழு, முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ரெண்டு. இவங்களுக்கும் அவருக்குமே வந்து வியானாவுக்குமே வந்து ஒரு ஆயிரம் ஓட்டு டிஃப்ரெண்ட் வருது. எனக்கு என்னமோ தோணுது உள்ளுணர்வு, இந்த வாட்டி இவரை எடுத்துருவாங்களோ அப்படின்னு. அப்பெல்லாம் கேட்பீங்க, ரம்யாவெல்லாம் எடுக்க மாட்டாங்களா ப்ரோ, ரம்யாலாம் வந்து ஓட்டே இல்லையேன்னு. ஆமா, அவங்களுக்கு தான் வந்ததுலேருந்தே ஓட்டு இல்லையே. வந்ததுலேருந்து ஓட்டு இல்லாதவங்க தான் வீட்டுக்குள்ள அரோரா அவங்கெல்லாம் இருந்தாங்க. இப்போதானே அரோராக்கெல்லாம் ஓட்டு. ரம்யாவுக்கு அப்பையிலேருந்தே ஓட்டு இல்லை ப்ரோ. சம சுபிக்ஷாவுக்கும் கிடையாது. என்ன பண்ண சொல்றீங்க? ஆனா அவங்க போறதுக்கு பிரஜன் போனா நல்லா இருக்கும். எத்தனை பேருக்கு இதுல உடன்பாடு இருக்கு? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா அமித் அஞ்சு புள்ளி ஒன்பது, முப்பத்தி ஆறாயிரத்தி நானூத்தி எட்டு ஓட்டுகள் வந்துட்டாருங்க. கிட்டத்தட்ட பிரஜனுக்கும் இவருக்குமே வந்து ஒரு ஆயிரம் ஓட்டு தான் வந்திருக்கு. தொற்றுவாருன்னு நினைக்கிறேன். அதாவது பிரஜனை வெளில அனுப்பணும்னா இவருக்கு ஓட்டு போட்டாவே முடிஞ்சு போச்சு, பிரஜன் கீழே வந்துருவார். அதுதான் எனக்கு தோணுது. அப்படிதான் பார்க்கணும். இனிமே ஓட்டிங்ல கீழே இருக்கவங்க யாருன்னு பார்த்து அவங்களுக்கு ஓட்டு போட்டு அவங்கள மேலே ஏத்துனா பிரஜன் ஆட்டோமேட்டிக்கா கீழே வருவார். புரியுதா உங்களுக்கு? அதுதான் அமித்துக்கு ஓட்டு போட்டாவே பிரஜன் கீழே இறங்கிடுவாரு. அவ்வளவுதான். அப்படித்தான் கீழே இறக்கணும். அடுத்தது சுபிக்ஷா அஞ்சு புள்ளி முப்பத்தொன்னு, முப்பத்தி அஞ்சாயிரத்தி நூத்தி ஐம்பத்தஞ்சு ஓட்டுகள். பிரஜனுக்கும் இவங்களுக்கும் வந்து ஒரு ஆயிரம் ஓட்டு, ஆயிரத்தி இரநூறு ஓட்டு டிஃப்ரெண்ட் வருது. பட் இவங்க வாரம் இந்த வாரம் அவங்க போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. டபுள் எவிக்ஷன் இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. நான் கேள்விப்பட்டது அதுதான். பதிமூணு பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பதாவது நாளை தொற்றுவோம். திங்கக்கிழமை வந்து ஐம்பதாவது நாள். அதனால வீட்டுக்குள்ள கூட்டம் ஜாஸ்தி. ரெண்டு பேர்ல கண்டிப்பா ரம்யாவை தூக்கிடுவாங்க. ரம்யா வந்து முப்பத்தி மூணாயிரம் ஓட்டுகள் தான். பார்க்கலாம். இத்தனை வாரம் டிமிக்கி கொடுத்தாங்க, இந்த வாரம் டிமிக்கி கொடுத்துட்டா அப்ப யார் மேல கை வைப்பாங்கன்னு தெரியல. இதுதான் ஓட்டிங். ஸோ இதில் உங்களுக்கு பிடிச்சது யாரு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லி வீடியோவை லைக் பண்ணுங்க. நம்ம நள்ளிரவு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.